Guys, நம்ம தமிழ்நாட்டில் மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன், அதாச்சும் கல்வித்துறை டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நியூ பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் எம்டிஎஸ் உட்பட வேரியஸ் டைப்பில் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. எக்ஸாக்டாக சொல்லணும்னா National Institute of Technical Teachers Training and Research அங்கேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெக்ரூட்மெண்ட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன வேக்கன்சி இருக்குன்றதெல்லாம் வந்து இங்கே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷன்லேருந்து எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. எல்லாமே இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாகவும் பார்க்கலாம். ஸோ நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் ரெடியுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதிலுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new new government job, private jobs, M N C job பற்றின டீட்டெயிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணி ஃப்ரெஷர்ஸ் லைக் டாட் காம் போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி எந்த ஜாப் சூட் ஆகுமோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. டெய்லியும் காலையும் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். கைஸ், இதுதான் அஃபீஷியல் ஷார்ட் நோட்டிஃபிகேஷன். ஸோ இதோட அப்ளை லிங்க் உட்பட எல்லா டீட்டெயிலுமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ உங்களுக்கு என்ன இன்ஃபர்மேஷன் தேவையோ அதை மட்டும் நான் உங்களுக்கு கிளியராக சொல்லிடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்லேருந்து நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் இருக்கக்கூடிய National Institute of Technical Teachers Training and ரிசர்ச்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் group B and group C அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கேட்டகரியில் வந்து போஸ்டிங் சொல்லியிருக்காங்க. குரூப் பியை பொறுத்த வரைக்கும் technical assistant grade one category. So இதில் சிவில் டிபார்ட்மெண்ட்லேருந்து கேட்டுக்கிறனால நீங்கள் வந்து பிஇ பிடெக்கில் வந்து சிவில் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து one lakh twelve thousand four hundred வரைக்கும் இதோட சேலரி சொல்லியிருக்காங்க கைஸ். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா குரூப் பி பொசிஷனுக்கு கீழே வரும். ஸோ இதே வந்து அடுத்த போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா குரூப் சி, அதாச்சும் வந்து பார்த்திங்கன்னா மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் கேட்டகரி. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஜஸ்ட்டு டென்த்து பாஸ் பண்ணாலே எலிஜிபிள் கைஸ். ஸோ அதுக்கு மேலே வந்து நீங்கள் டுவெல்த்து டிகிரி டிப்ளமோ அந்த மாதிரி நீங்கள் என்ன படிச்சிருந்தாலுமே okay, but minimum tenth pass பண்ணியிருக்கணும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எயிட்டீன் தௌசண்ட்லேருந்து fifty six thousand nine hundred வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேசிக் பே சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் நிறைய அலவன்சஸ் இருக்கும். ரெண்டுத்துக்குமே வந்து இது பேசிக் பே மட்டும்தான். இதுக்கப்புறம் dearness allowance, house rent allowance, medical அலவன்ஸுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட அலவன்சஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் கிரேட் ஒன்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அலவன்ஸ் எல்லாமே சேர்த்து ஃபர்ஸ்ட் மந்த்லேயே ஃபார்ட்டி தௌசண்ட்க்கு மேலேயே கிடைக்கும். எம்டிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அலவன்ஸ் எல்லாமே சேர்த்து ஃபர்ஸ்ட் மந்த்லேயே டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு மேலே தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ இது இல்லாமல் இதை பற்றின வேறு மற்ற இன்ஃபர்மேஷன்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இங்கே வந்து நான் இப்போ உங்களுக்கு எடுத்தோடனே அஃபீஷியல் சைட் காமிச்சேன் இல்லையா, அதில் ஒன்று ஒன்றுத்துக்குமே தனித்தனியாகவே வந்து பார்த்திங்கன்னா பிடிஎஃப் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதோட அப்ளை லிங்க்லேருந்து எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், நோட்டிஃபிகேஷன் உட்பட எல்லா பிடிஎஃப் டீட்டெயிலுமே கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துட்டு இது எலிஜிபிளாக இருக்கிறவங்க, இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ வந்து மஸ்ட்டாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you guys.